எல்லாருக்குமே சரியான பசி ஆயிடுங்க. இப்ப காலை சாப்பாடுன்னு சொல்லிட்டு நம்ம மதிய சாப்பாடு தாங்க சாப்பிடுறோம். அதான் பாப்பா.
என்ன சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே நம்ம வீட்டில் காலை சாப்பாடு என்னன்னு கேட்டேன்னா தோசை மாவு வாங்கியிருக்கோம். தோசை மாவு வச்சு தோசை சுட்டு நம்ம ஒரு ஹோட்டல் கடை சால்னா வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. எனக்குமே ரொம்ப நாள் ஆசைங்க ஹோட்டல் கடை சால்னா வச்சு சாப்பிடணும்னு. ஆனால் யூடியூப்ல வீடியோ பார்த்து வைக்கிறோம்னு சொன்னா கூட வைக்க விட மாட்டாங்க. இன்னும் வர நம்ம ஒரு ஸ்டைலில் தான் நம்ம சமைச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருடைய சமையலை எடுத்து இன்னும் வீடியோ பண்ணது கிடையாது. நம்மளுக்கு தெரியல, என்னால அக்கம் பக்கம் உள்ளவங்கள்ட்ட தான் கேட்டு சமைப்போம் ஒழிய யாரோட வீடியோ எடுத்து இன்னும் வர போட்டதும் கிடையாது, போட போறதும் கிடையாது. இன்னைக்கு நான் ஆசைப்படன்னு சொல்லி தான் அவங்களுடைய நண்பருடைய ஹோட்டல் கடையில் போய் சால்னா எப்படி வைக்கிறதுன்னு கேட்டு வந்திருக்காங்க. அதே எனக்கா சால்னா வச்சு தான் தோசை சுட்டு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. நம்ம வீட்டில் எப்படி சால்னா வச்சு தோசை சுட்டு சாப்பிட்றோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, நம்ம தோசை சுடுறதுக்கு முன்னாடி சால்னா ரெடி பண்ண போறோம். சால்னா வைக்கிறக்காண்டி மசாலா அரைச்சதுக்கு போகிறோம். மசாலாக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க, முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறோங்க, நடக்கடலை சேர்த்துக்கிறோங்க, பொரிகடலை சேர்த்துக்கிறோம், தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, இப்போ நம்ம சால்னா வைக்கிறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். சால்னா வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். நம்ம வெங்காயத்தையும் பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இஞ்சி வெள்ளை கூட அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம சால்னாக்கு என்ன மசாலா எடுத்திருக்கோம்னா கறி மசாலா, மஞ்சத்தூள், சிக்கன் பொடி எடுத்திருக்கோம். இதை சேர்த்துக்குருவோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய், பொரிகடலை, நடக்கடை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றுக்குருவோங்க. இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு ஒரு பக்கம் சால்னா அடுப்புல ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. தோசை சுடுறக்காண்டி ரெடி பண்ணிக்கிருவோம். சொந்தங்களே, இப்போ நம்மளுக்கு சால்னா ரெடி ஆயிருச்சுங்க. தோசையை சுட்டு எடுத்துக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம ஜெனி ஆசைப்பட்ட மாதிரி நம்ம வீட்லயுமே வந்து சால்னா ரெடி பண்ணி தோசை சுட்டு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தா. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டியோல? சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா. எல்லாருக்குமே சரியான பசி ஆயிட்டுங்க. காலை சாப்பாடு ரெடி பண்ணி வந்து தியா பாப்பா சமைக்கவே விடல. சமைச்சு முடியும் இப்ப மணி பன்னெண்டு ஆயிருச்சுங்க. இப்ப காலை சாப்பாடு சொல்லிட்டு நம்ம மதிய சாப்பாடு தாங்க சாப்பிடுறோம். அதான் பாப்பாவுக்குமே பசி தாங்க முடியாம சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, சால்னா அவ்வளவு ஒரு அருமையா இருந்திருக்கு.
ஆ நல்லா அருமையா இருக்கு.
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
தண்ணியா இருக்கு.
என்ன செமையா இருக்கா? என்ன இப்படி சவுண்டா இருக்கு என் தங்கங்களா? அப்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டுனா தியா பாப்பா சவுண்ட் கொடுத்துட்டாலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டுன்னு அர்த்தம் தான். சாப்பிடுங்க அள்ளி சாப்பிடுங்க தா. சொன்னாங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல ரெடி பண்ண இந்த சால்னா வந்து நம்ம பகுதியில் நம்ம நண்பர் வந்து ஹோட்டல் கடை வச்சிருக்காரு. அவர்கிட்ட போய் தான் வந்து சால்னா எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்து இன்னைக்கு செனி நானும் சேர்ந்து சமைச்சிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண சால்னா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத கமால்ல சொல்லுங்க. சொன்னா உலகம் வந்து ரொம்பவே பெருசுங்க. இந்த ஒரு வார்த்தையை நான் எதுக்கு சொல்றேன்னா வந்து உலகம் பெருசுனால ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிச்ச ஸ்டைல்ல வந்து சமைப்பாங்க. அதே மாதிரிதான் நம்ம பகுதியிலுமே ஹோட்டல் கடைகள் அதிகமா இருக்கு. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒவ்வொரு மாதிரி சால்னா டேஸ்டுகள் இருக்கும். இப்ப நம்ம நண்பர் கடையில இருக்கிற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. சொன்னா உண்மையிலுமே சால்னா வந்து செமையா வந்திருக்குங்க. ஆனா நம்ம பகுதியில பெரும்பாலும் எல்லா கடையிலுமே வந்து கறி சால்னா மட்டும் தான் ரெடி பண்ணுவாங்க. எம்டி சால்னா ஒரு சில கடைகள்ல மட்டும்தான் ரெடி பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க வந்து கறி சால்னா தான் இருக்கும். நம்ம நண்பருமே கறி சால்னாவுக்கு தான் வந்து நம்மள்ட்ட சொன்னாரு. ஆனா நம்ம வந்து கறியை தவிர்த்துட்டு எம்டி சால்னா ரெடி பண்ணிருக்காங்க. ஆனா எம்டி சால்னா வந்து செமையா இருக்குங்க.
சொந்தங்கள், இன்னைக்கு நாங்க வச்ச சால்னாவும் தோசை சுட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கண்ணு சார்ந்ததோட இருந்து மீன்கள் சார்ந்ததோட இருந்து நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்டு சாடுவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சொல்லுங்க சொன்னாங்க டாட்டாவை. என் தங்க மகளுக்கு எந்த அளவுக்கு உற்சாகம் இருக்குமோ அந்த அளவுக்கு சாப்பாடு டேஸ்ட் இருக்குன்னு நினைச்சுக்கிறேங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.